போளூரில் நடைபெறும் ரயில்வே மேம்பால பணியை விரைந்து முடிக்க சட்டமன்ற பொதுக்கணக்கு குழு தலைவர் செல்வ பெருந்தகை அறிவுறுத்தினார். திருவண்ணாமலை மாவட்டம் போளூரில் சட்டமன்ற பொதுக்கணக்கு குழு தலைவர் எம்எல்ஏ செல்வ பெருந்தகை தலைமையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன், குழு உறுப்பினர்கள் எம்எல்ஏக்கள் Ezhilarasan, Ayyappan, Sekar, agri S. S. Krishnamurthy, Jayaraman, Mohammed Nawaz, Sekar, Mupegiri, O Jothi, Sevur Ramachandran மற்றும் தமிழ்நாடு சட்டப்பேரவை அரசு துணை செயலாளர் ரேவதி உள்ளிட்டவர்கள் போளூரில் நடைபெறும் ரயில்வே மேம்பால பணியை ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது மேம்பால பணிகளை பார்வையிட்டு ஒப்பந்ததாரரிடம் பணியை விரைந்து முடிக்குமாறு அறிவுறுத்தினர். அதனைத் தொடர்ந்து போளூர் அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, ஆண்கள் மேல்நிலைப்பள்ளியை ஆய்வு மேற்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து அரசு மருத்துவமனையில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு நோயாளிகளிடம் குறைகளை கேட்டறிந்தனர். ஆய்வின் போது போளூர் தாசில்தார் வெங்கடேசன், பேரூராட்சி செயல் அலுவலர் கோமதி, ஊராட்சி ஒன்றிய ஆணையாளர் சக்திவேல், வட்டார வளர்ச்சி அலுவலர் லட்சுமி உள்ளிட்ட அதிகாரிகள் உடன் இருந்தனர்.